Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வீட்டிலையே ஈஸியாக நல்ல கடையில் வாங்குகிற மாதிரியான சாஃப்டான ஒரு shawarma தாங்க செய்ய போகிறேன். சிக்கன் shawarma செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல குப்பூஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்ல ஈஸ்ட்டாக ட்ரை ஈஸ்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். அதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஈஸ்ட்டாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆறின பால் வந்து ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஈஸ்ட்டை கட்டி இல்லாமல் அந்த பாலில் கரைச்சி விட்டுட்டு இப்போ ஆக்டிவேட் ஆகிறதுக்காக விட்டுறலாம். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ அந்த குப்பூஸ்க்கு நம்ம வந்து உள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு சாலட் பண்ணிடலாம். நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம், நீளமாக நறுக்கின வெள்ளரிக்காய் சேர்த்துருக்குறேன். இது கூடவே நீளமாக நறுக்கின கோஸு, கேரட்டு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல ஒரு புளிப்பு சுவைக்காக நம்ம வினிகர் சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வினிகர் நல்ல வினிகராக எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எப்போவுமே நம்ம அந்த shawarma கடையில் வாங்குறப்போ பார்த்திங்கன்னா நிறைய சேலட் வச்சுருப்பாங்க. நம்ம இன்றைக்கி சிக்கன் shawarma செய்தாலும் அந்த சிக்கனோட அந்த சாலட்டும் சேர்ந்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம நார்மலாக ஒரு பிக் சைஸ் shawarma வாங்க போனோம் அப்படின்னா 150லேருந்து 200 வரைக்குமே கடைக்கு தக்கன ரேட் இருக்குது. ஆனால் வீட்டில் ஈஸியாக அதே செலவு பண்ணினோம் அப்படின்னா குழந்தைங்க திருப்தியாக சாப்பிட்டுப்பாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் அஜினோமோட்டோலாம் சேர்க்காத நல்லா ஹெல்த்தியாகவும் செய்து கொடுத்த மாதிரி இருக்குங்க. இப்போ சிக்கனை ஊற வச்சிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூளோட வரமிளகாயை இந்த மாதிரி ட்ரையாக மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த விதைகளோடு தான் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வீட்டில் செய்தது தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து டார்க் சோயா சாஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்பு தன்மை வரும். அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆலிவ் ஆயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்க்கறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
ரொம்ப ஹார்டாக ஆகாமல் நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, அதனால் இந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு கட்டாயம் தயிர் சேர்த்துக்கோங்க. கலருக்காக கேசரி பவுட்ரு சேர்த்துருக்கேன், அது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா மசாலாவெல்லாம் இந்த மாதிரி தயிரில் கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அந்த தயிர்லேயே மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சில்லிக்குன்னு சொல்லி கடையில் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் நல்லா பொடியாக கட் பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் பிரெஸ்ட் பீஸு கூட வாங்கிக்கலாங்க. வாங்கிட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம். நல்லா இந்த மசாலா போட்டு ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஃப்ரீசர் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் சிக்கன் வந்து ஃப்ரீஸ் ஆகி அதுவே வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆகிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அரை கிலோ அளவுக்கு மைதா மாவை சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா முதல்ல அந்த ஈஸ்ட்டில் நல்லா பெசரி விட்டுக்கோங்க. ஒன்று போல் இந்த மாதிரி பெசரி விட்டுட்டு நான் நார்மல் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. இதுக்கு சுடு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. ஈஸ்ட் வந்து நல்லா குவாலிட்டியான ஈஸ்ட்டாக இருந்தால் போதும், நமக்கு நல்லா சாஃப்டான குப்பூஸ் வந்து கிடைக்குங்க. அதாவது பன்னு ப்ரெட்டு இதுக்கெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு நல்ல குவாலிட்டி ஈஸ்ட் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஈஸ்ட் வாங்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்லா அந்த குப்பூஸ் வந்து சாஃப்டாக கிடைக்கும். மாவை நல்லா இப்படி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி ஒரு 10 நிமிஷம் பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும். அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிற மாவு டபுள் ஆயிரும். இதுவே 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சுன்னா நல்லாவே சாஃப்டாகிடுங்க. நமக்கு அரை மணி நேரம் போதும். மேலாப்பில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு பாத்திரத்துலேயும் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா நம்ம மாவு வந்து டபுளாகி வரும்போது பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஒரு ஓரமாக டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து வச்சிடலாம். இப்போ 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க. சிக்கனை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். தோசைக்கல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா டேஸ்டியான கடையில் கிடைக்கக்கூடிய அதே shawarma, சிக்கன் சவர்மா உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தைங்களுக்கு நீங்களும் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சிக்கனை இந்த மாதிரி பரத்தினா மாதிரி அடுக்கி வைங்க.
இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு சிக்கன் வந்து வெந்திருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். டீப் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா சில சமயங்களில் நமக்கு உதுத்து விட முடியாது, ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். இது நம்ம கையாலேயே உதுத்து விடுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மசாலாவும் நல்லா ஊறி இருக்கிறதுனால சிக்கன் வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயே நான் மயோனிஸுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த சிக்கன் வந்து சேலோ ஃப்ரை ஆகிற டைமில் அந்த பக்கம் மிக்சி ஜாரில் மயோனிஸை ரெடி பண்ணியாச்சுங்க. வீட்டில் ஈஸியாக மிக்சி ஜாரில் மயோனிஸ் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் ஒரு வீடியோவாக நான் போடுறேங்க. இப்போ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சிக்கனை நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்க சிக்கனையுமே இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நான் உதுத்து விடும்போது காமிக்கிறேன், நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குங்க. 2 தோசைக்கல் இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அடுத்து நம்ம நான் சுடணும் இல்லையா, அதனால் இன்னொரு தோசைக்கல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சிக்கனை ஒரு தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு தோசைக்கல்லில் நானும் சுட ஆரம்பிச்சிடுங்க. இதில் நமக்கு இல்லைங்க எங்ககிட்ட ஒரு தோசைக்கல் தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் சுட்டு எடுத்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுதான் பெட்டராக இருக்கும். இப்போ மீதி இருக்க சிக்கனுமே நான் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு தோசைக்கல்லில் பரத்தி விட்டுட்டாங்க. இதையுமே நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா கரண்டி வச்சு கிளறிட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனோட எடுத்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து லாங் வீடியோஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீட்லேயே என்னென்ன ரெசிபிஸ் எல்லாம் ஈஸியாக செய்கிறேன், ஹெல்த்தியாக செய்கிறேங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுற வீடியோஸை உங்களுக்கு பார்க்க முடியும். இப்போ நான் இன்னொரு தோசைக்கல் எடுத்து அடுப்பில் கல் சூடாகிறதுக்காக விட்டுட்டேன். மயோனைஸ் பாருங்கள் மிக்சி ஜாரில் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குப்பூசும் பாருங்கள் நல்லா டபுளாகி வந்துருச்சு, சாஃப்டாக இருக்குதுங்க. அப்படி கையில் எடுக்கும்போதே பஞ்சு மாதிரி இருக்குது. இப்போ போட்டு நம்ம ரொம்ப பிசையணும்னு இல்லை, லைட்டாக அப்படி இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டு அந்த ஓரத்துலேருந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த நான் வந்து அகலமாக சின்னதாக வேணுமோ அந்த சைஸுக்கு பால் எடுத்துக்கலாம். நான் ஒரு 6 நானுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்துக்கிறேங்க. எடுக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. சூப்பரான நான் வந்து பிசைஞ்சு நம்ம ஊற வச்சதில் சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்குது. நீங்களும் இந்த சிக்கன் shawarmaவை வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இன்னும் என்னோடய இன்ஸ்டா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டா பேஜை தெரியல அப்படின்னா பிரேமா ஜீன் இருக்கும், கூடவே பார்த்திங்கன்னா அம்மாவின் கையளவு சோறு அப்படின்னு சொல்லியிருக்கோங்க. செக் பண்ணி பாருங்கள். இல்லை என்னோடய சேனலில் அபவுட் செக்ஷனில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டா பேஜோட லிங்க் இருக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது 6 உருண்டைகள் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பூரிக்கட்டை எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மாவு அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி தேய்ச்சி விடுங்க.
இன்னொன்று, இந்த குப்பூஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறப்போ கவனிக்க வேண்டியது ஒன்று ஒன்று, கடையில் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி வேணும் அப்படின்னா நல்லா குவாலிட்டியான ஈஸ்ட் வாங்கிக்கோங்க. மைதா மாவுமே நல்லா குவாலிட்டியான மைதா மாவு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி தேய்க்கும் போதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையில் வந்து மாவு ஒட்டாத அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தேய்க்கும் போதும் நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம இப்படி தாள் மாதிரி இருந்தாச்சா இருக்கணும். இன்னொன்று, சுடும்போதும் இதை நம்ம பர்ஃபெக்டாக சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கடையில் கிடைக்கக்கூடிய அதே சாஃப்டான குப்பூஸ் கிடைக்குங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு இப்படி அமுத்தி விட்டு நம்ம வேக வச்சோன்னா நமக்கு வந்து அந்த நான் வெந்துடும். ஆனால் நான் வந்து மொறு மொறுன்னு ஆகக்கூடாது. லைட்டாக அப்படி செவந்து வரும்போது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா நானுமே சுட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வேகிற டைமும் ஈஸியாக வெந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி உங்களுக்கு அந்த நான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் 6 உருண்டைகள் எடுத்து வச்சுருந்தேன். 6ஐயுமே சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட நான் வந்து எப்படி தாள் மாதிரி எப்படி இப்போ மடங்கி வருது பார்த்திங்களா, இப்படி தான் இருக்கணுங்க. சாலட் வந்து பாதி என்ன காலி ஆகிடுச்சுங்க. பிள்ளைகளும் போகையிலையும் வரையிலையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு சாலட்டு கொஞ்சோண்டு ஆகிடுச்சு. இப்போ சிக்கனை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கையில் உதுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன முள்ளுகள் இருக்கும், அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நல்லா பொடிச்சு விட்டுக்கோங்க கையிலேயே. சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறம் சேலோ ஃப்ரை பண்ணதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா மசாலாவும் பிடிச்சி சூப்பராக காரசாரமாக இருக்குதுங்க. இப்போ 6 நானுக்கு ஏற்ற மாதிரி நான் சிக்கனை உதுத்து விட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் நானை இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு ஒரு ஓரத்தில் மயோனிஸை அப்ளை பண்ணிக்கோங்க. அது மேலே உங்களுக்கு நல்லா நிறைய சிக்கன் வேணுன்னா நிறைய சிக்கன் வச்சுக்கோங்க. அல்லது கம்மியான சிக்கன் வச்சா போதும் அப்படின்னா இங்கே கம்மியாக கூட வச்சுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தாங்க. இந்த மாதிரி நல்லா சிக்கனை பொடிச்சு வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. சாலட்டை இந்த மாதிரி மேலே தூவி விட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம மயோனிஸ் வேணும் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு நம்மளோட shawarma சிக்கன் shawarma ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இது இன்னொன்று பாருங்கள். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்க எப்படியெல்லாம் கேட்குறாங்களோ அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செய்து கொடுங்க. எனக்கு ஒரு எங்கள் ரெண்டாவது பொண்ணுக்கு வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு ரோல் பண்ணேன் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். எங்கள் பெரிய பொண்ணுக்கு அந்த சவர்மாக்குள்ளே நிறைய சிக்கன் இருக்கணும், அதே மாதிரி மயோனிஸ் நிறையா இருக்கணும், சாலட்டுமே அதிகமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிக்கன் சவர்மாவை ரெடி பண்ணியாச்சு.
இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பையன் சொன்னான், அம்மா எனக்கு பேக்கெட் மாதிரி ஒன்று பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான். அவனுக்காக இன்னொரு சவர்மாவும் நம்ம பேக்கெட் மாதிரி பண்ணிடலாம். இது வந்து மூணாவதாக நான் ரெடி பண்ணுறது எங்கள் பெரிய பொண்ணுக்கு தான். அவங்க எனக்கு 2 shawarma வேணும்னு கேட்டாங்க. வீட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தாதாங்க அவங்க 2 3ன்னு ஆசைப்பட்ட மாதிரி சாப்பிட முடியும். கடைகளுக்கு போயிட்டு நம்ம 2 3எல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. அதுவும் 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக முடியாது. வீட்டில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பையனுக்கு நம்மளோட நான் எடுத்து வச்சுட்டு நடுவில் மயோனிஸ் அப்ளை பண்ணி சிக்கனை வச்சு மேலே சாலட் வச்சு கூடுதலாக சிக்கனும் வச்சு நல்லா இந்த மாதிரி பேக்கெட் மாதிரி பண்ணிவிட்டு கூடுதலாக ஒரு பக்கம் ஓப்பனாக விட்டுருக்கோம் இல்லையா, அதில் அந்த சிக்கனு சாலட்டு மயோனிஸ் எல்லாம் விட்டு அவனுக்கு தேவையான மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த shawarma பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.